ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினெட்டாவது நாள். இன்றைக்கு நாம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பதினெட்டாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினெட்டாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற பதினெட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபன் மருமகளே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார் இந்த பாடல்ல. சென்ற பாடல்ல கண்ணபிரானினுடைய தாயாகிய யசோதா பிராட்டியையும் அவருடைய தந்தை நந்தகோபரையும் எழுப்பிவிட்டு அடுத்ததா கண்ணனினுடைய அறைக்கு வருகிறார்கள். அங்க வந்து கண்ணனை எழுப்பாமல் கண்ணனினுடைய மனைவி நப்பின்னையை எழுப்பி அவர் மூலமாக கண்ணனை சந்திப்பதற்காக இவர்களெல்லாம் அந்த பாடல்களை பாடி எழுப்புகின்றார்கள். அதைத்தான் உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபன் மருமகளேன்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதுலேயும் தன்னுடைய மாமனாராகிய நந்தகோபரினுடைய வீர தீரத்தை பற்றி சிறப்பாக சொல்லி ஆரம்பித்திருக்கின்றார். மதநீர் சிந்தும் யானைகளை உடையவர் நந்தகோபர், போரிலே பின்வாங்காத தோள் வலிமை உடையவர் நந்தகோபர். அப்பேற்பட்ட நந்தகோபரின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த நப்பின்னையினுடைய அழகை, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன்னுடைய வாசல் கதவை திற அப்படின்னு அழைக்கிறாங்க. கோழிகளெல்லாம் கூவ ஆரம்பித்து விட்டன. அப்படி அந்த கோழிகள் கூவுகின்ற அந்த ஒலி வந்து நாலாபுரத்திலும் கேட்கின்றது. குறுக்கத்தி கொடி மேல அமர்ந்து குயில்களெல்லாம் பாடத் துவங்கி விட்டன. அந்த பூப்பந்தை போன்ற உன்னுடைய மென்மையான விரல்களை கொண்டு உன்னுடைய அழகிய வளையல்கள் அழக அழகாக ஒலிக்க செந்தாமரை கையாலே உன்னுடைய வாசல் கதவை திற. அப்படி நீ திறந்தேன்னா நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா கண்ணனினுடைய புகழ் பாடுவதற்காக வந்திருக்கின்றோம். வந்து அழகான உன்னுடைய செந்தாமரை கையாலே வாசல் கதவை திற அப்படின்னு கண்ணனினுடைய மனைவியாகிய நப்பின்னை பிராட்டியை எழுப்புகின்றார்கள். இப்போ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நேராக சுவாமி சந்நிதிக்கு போகிறதில்ல, தாயாரை முதல்ல தெய்வ சேவிக்கிறோம். நம்ம வீட்டில் கூட அப்படித்தான் இல்லையா? அப்பா கிட்ட நேரடியாக நம்ம எந்த பிரச்சனையும் சொல்கிறதில்ல, அம்மா கிட்ட சொல்லி அம்மா அங்கே சொன்னால் சரியாக போய்டும் பிரச்சனை. நம்ம நேராக சொன்னோன்னா அவ்வளோதான், வீடே ரெண்டாயிரம். அது மாதிரி கோவில்லையும் அப்படித்தான், நம்முடைய வீட்லேயும் அப்படித்தான். இதே மாதிரி நாராயணன் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னா அந்த மாயக்கண்ணன் அவ்வளவு எளிதில் அதை நமக்கு கொடுத்துருவானா என்ன? ஆனால் அதை தாயார்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவனால் தப்பிக்க முடியாது இல்லையா?
நரசிம்மரினுடைய கோபத்தை கூட அடக்கியவள் மகாலட்சுமி தாயார். அதனாலதான் கண்ணனினுடைய மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் இந்த பெண்கள் எல்லாம். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினெட்டாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் ரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாகி நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் அம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற பதினெட்டாவது திருவெம்பாவை பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல்னு ஆரம்பிச்சிருக்கிறார். அண்ணாமலையாரினுடைய அடிக்கமலம், அண்ணாமலையாரினுடைய அந்த பொற்றாமரை திருவடிகளை சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் தேவர்கள், விண்ணோர் அப்படின்னா தேவர்கள், சென்றிறைஞ்சும் அப்படின்னா தேவர்களெல்லாம் அண்ணாமலையாரினுடைய திருப்பாதங்களை சரணடையும் பொழுது அந்த திருப்பாதங்களிலே அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணும் பொழுது அவர்களுடைய மணி முடியிலே பதித்திருக்கின்ற அந்த நவரத்னங்கள் எல்லாம் ஒளி இழந்து விட்டனவாம். ஏன் அப்படின்னு கேட்டால், எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருவடி கமலங்கள் அவ்வளவு ஒளியாக ஒளி பிரகாசமாக இருக்கின்றதாம். ஆயிரம் சூரியன் வந்து பிரகாசமாக ஜொலிச்சா எப்படி இருக்குமோ அதை போல எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருவடிகள் அப்படி ஜெகஜோதியா இருக்கு. கண்ணார் ரவி ரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல. இப்போ சூரியனோட சூரியன் வந்தாச்சு அப்படின்னா வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் நமக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி அண்ணாமலையாரினுடைய திருப்பாதங்கள் அவங்க அவங்கெல்லாம் சரணடைஞ்ச உடனே அவர்கள் மணிமுடி, அவங்க தலையில அணிஞ்சிருக்கிற கிரீடங்கள் எல்லாம் ஒளி மழுங்கி விட்டனங்கிறாங்க. அதற்கு முன்னாடி அவர்களை பார்த்தாங்க அப்படின்னா அவர்கள் தலையில அணிஞ்சிருக்கிற கிரு கிரீடம் வந்து அப்படியே ஜெகஜோதியா ஜொலி ஜொலிப்பா தெரியும். ஆஹா, எவ்வளோ அழகா இருக்காங்க, எவ்வளோ அழகா அந்த ஜொலி ஜொலிக்கிற ஜொலி ஜொலிக்கிற கிரீடம் நகைகளெல்லாம் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு நாம் நினைப்போம். அவர்களே வந்து அண்ணாமலையாருடைய பாதங்களில் விழுந்தாங்க அப்படின்னா அவருடைய பாதத்திலே இருக்கின்ற அந்த ஜெகஜோதி ஒளி பிளம்பு வந்து இவர்களுடைய மணிமுடியை மணிமுடியிலே இருக்கின்ற ஒளியை விட அதிகமாக இருக்கின்றதாம். அப்படி அவ்வளவு அழகாக எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருப்பாதங்கள் தகதகன்னு ஜொலிக்கின்றது. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும், அதாவது மூன்று இனம் நம்முடைய மனித இனம் அப்படிங்கிறது ஆண் பெண் அலி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று. அப்படி மூன்று இனங்களாகவும் விண்ணாகவும் மண்ணாகவும் மற்றும் பிற அத்தனை லோகங்களாகவும் கண்ணுக்கு இனிய அமுதமாகவும் நிற்கின்ற எம்பெருமான் சிவபெருமானினுடைய பொற்பாதங்களை பாடி இப்பூம்புனலில் பாய்ந்து நீராடலாம். இந்த பொய்கையிலே, பூக்கள் நிறைந்த இந்த பொய்கையிலே பாய்ந்து நீராடி பெருமானை வழிபாடு பண்ணலாம் வான்னு தோழிகள் அழைக்கிறா போல மாணிக்கவாசக பெருமான் சொல்லியிருக்கின்றார். ஆணினம் பெண்ணினம் நீங்களாக அலிங்கிற ஒரு இனம் இருக்கின்றது. இது இறைப்படைப்பினுடைய அதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்கார் மாணிக்கவாசக பெருமான். அதனால தான் அவர்களை திருநங்கை அப்படின்னு நம்ம பெயர் சூட்டி கௌரவிக்கின்றோம். இறைப்படைப்பில் எதுவுமே கேலிக்கு உரிய விஷயமே அல்ல, எல்லாமே அவனுடைய செயல். இறைவனே அலியாக இருக்கும் பொழுது, அதாவது அம்மையும் அப்பனுமாக ரெண்டு பேரும் ஒரு சேர இருக்கிறார் இல்லையா, அப்போ அவர் அந்த அலியினம் தானே, அந்த அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் அப்படிங்கிறது அலியினம் தான். அப்படி இறைவனே அலியாக இருக்கும் பொழுது மனித படைப்பிலே இருந்தால் என்ன, ஏன் நம்ம அவங்களெல்லாம் கேலி பண்ணணும், ஏன் அவங்கள வந்து நம்ம அலட்சியப்படுத்தணும், ஏன் அவங்கள வந்து விரட்டணும், அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அத்தனை வருடங்களுக்கு முன்பாகவே மாணிக்கவாசக பெருமான் சொல்லியிருக்கின்றார். எல்லா உயிர்களும் ஒன்றுதான். வள்ளுவ பெருமான் சொன்னது போல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாருமே சமம், இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்கள் அனைத்தும் சமம் அப்படிங்கிறத மாணிக்கவாசக பெருமானும் அவ்வளவு வருடங்களுக்கு முன்பாக சொல்லியிருக்கின்றார். இப்போ எல்லா உயிர்களும் சமம் அப்படிங்கிறத தான் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த பதிவு உங்க இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.